அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த செட்டாப் பாக்ஸ் என்னன்னாக்கா தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட HD set-top box. இதில் பார்த்தீங்கன்னா டேக் டிவின்னு தான் ஃபஸ்ட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மந்த்ரா அப்படின்ற நிறுவனம் வந்து இதை கான்டாக்ட் எடுத்தோன்னா மந்த்ரான்ற பேரில் வந்து வரும். செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ணும்போது மந்த்ரா தான் வரும், டேக் டிவின்னு வராது. டேக் டிவியோட கம்பெனி தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு கான்டாக்டில் விட்டதுனால அவங்களோட பேர் தான் வருது இப்போதைக்கு வந்துட்டு. அதனால் வந்து இது வந்து டேக் டிவியோடது தான். டேக் டிவினா கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸால் கொண்டு வரப்பட்டது. இப்போ வந்து அந்த பாக்ஸ் உள்ள என்னன்றதுன்ற பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி மெனுவல் புக் ஒரு புக் இருக்கும். இந்த மெனுவல் புக் வச்சு இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்றதை பார்த்துக்கலாம். அப்படி டவுட்டுனாலும் நம்ம இதுலேயும் போயிட்டு என்ன இருக்குன்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஒன்று இருக்குது. அடுத்து வந்து ஒரு ரிமோட் இருக்கும். HDMI வந்து HDMI wire இருக்கும். ஏன்னா இப்போ வர்றது வந்து எல்லாமே வந்து HDMI TV, Android TV தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து HDMI wire இருக்குது, ஒரு ரிமோட்டு, பேட்டரி நம்ம தனியாக ஆப்ரேட்டர் இருக்காது, ஆப்ரேட்டர் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா கஸ்டமர் வாங்கிக்க வேண்டியதான். இதோட செட்டப் பாக்ஸோட அடாப்டர் இருக்கும். இந்த அடாப்டரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் செட்டாப் பாக்ஸ் இருக்குது. செட்டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா HDMI பின்னு 3 பின்னு இருக்குது. ஒரு வீட்டில் சப்போஸ் வந்து அவங்க வீட்டில் பாக்ஸ் இருக்கிறாங்க, ஆனால் HDMI இல்லை, 3 பின் இருக்குன்னா 3 பின் ஓப்பன் யூஸ் பண்ண வேண்டியதான். 3 பின் வந்து இந்த பாக்ஸில் வராது, HDMI மட்டும் தான் வரும். 3 பின் வேணால் ஆப்ரேட்டர் வாங்கி கொடுத்து கஸ்டமர்கிட்ட கொடுத்தோன்னா இது வந்து கேபிள் பின் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். HDMI பின்னு. இதில் பார்த்தீங்கன்னா இது ஸ்டிக்கர் வரும். அந்த ஸ்டிக்கர் ரொம்ப எதுக்காகனாக்கா இதுதான் இந்த செட்டாப் பாக்ஸோட ஐடி நம்பரு. இந்த ஐடி நம்பர் எடுத்து கீழே போட்டுறாமல் இந்த ஸ்டிக்கரை மட்டும் கரெக்டாக எடுத்து நம்ம வந்துட்டு இந்த பாக்ஸ் மேலேயே ஒட்டிக்கலாம். ஏன்னா அந்த பாக்ஸு வந்து இதை வச்சு தான் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். இப்படி ஒட்டிக்கிட்டு அதுமாரி வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு, ஆப்ரேட்டர் வந்து கால் பண்ணி கேட்பாங்க. இல்லை ஆப்ரேட்டர் வந்து கால் பண்ணி கேட்டால் கூட கஸ்டமரு அப்போ சொல்லும்போது நீங்கள் இந்த ஐடி நம்பர் சொன்ன போதும் சிஐடின்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 290508CD இந்த நம்பர் சொன்னீங்க ஆப்ரேட்டர் வந்து நேரடியாக உங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க. இல்லை ஜிபே ஃபோன்பே இருந்தாலும் அப்புறம் சொன்னீங்கன்னாவே போயிடும், அவங்க வந்து உடனே ரீசார்ஜ் பண்ணிட்டுருவாங்க. ஸ்டிக்கர் வந்து மெயினாக வந்து மறந்துடாம வச்சுக்கணும். நம்பர் எல்லாமே பார்த்துக்கணும். இல்லை மூணு ஸ்டிக்கர், அந்த ஸ்டிக்கர் வச்சு தான் நம்ம ரீசார்ஜ். இதுதான் பாக்ஸோட ஐடி நம்பரு. இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு மட்டும் வணக்கம்.